குத்தாட்ட நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கும் போது அல்லது செய்து முடித்ததற்கு பின் தப்பித்தவறி கூட உங்களின் மனைவி அல்லது கணவனிடம் இந்த 5 வார்த்தைகளை பேசவே செய்யாதீர்கள். குத்தாட்ட நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கும் போது அந்த ஆட்டத்தின் நடுவில் என்னவெல்லாம் பேச வேண்டுமென்ற ஒரு வீடியோவை நான் ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அந்த வீடியோவில் குத்தாட்ட நிகழ்ச்சியின் நடுவில் எந்த மாதிரியான வார்த்தைகளை பேசவே கூடாதவைகளைப் பற்றி சொல்லும்படியாக பல பேர் கேட்டுக் கொண்டதற்காக இந்த வீடியோவில் கணவன் மனைவியிடம் அல்லது மனைவி கணவனிடம் பேசவே கூடாத 5 வார்த்தைகளை பற்றி பார்ப்போம். 1. எவ்வளவு வலிகளை கூட தாங்கிக் கொள்ளும் சக்தி கணவர்களிடம் உள்ளது. பெரிய காயம்பட்ட வலிகளானாலும், அப்பா அல்லது அம்மா கோபப்பட்டு எவ்வளவு திட்டினாலும், நண்பர்கள் ஏமாற்றினாலும், காதலில் தோல்வியடைந்தாலும் கூட மனதை தேற்றிக் கொண்டு பழைய நிலைமைக்கு வந்து விடுவார்கள். ஆனால் அந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கணவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதுவும் குறிப்பாக மனைவியே மனைவியின் வாயால் சொல்வதைக் கேட்டு சில நேரங்களில் மனமுடைந்தும் போய்விடுவார்கள். அது என்ன வார்த்தை என்றால், கணவர்களின் தோட்டங்களில் வளர்க்கும் கத்திரிக்காய் ஏன் சின்னதாக வளர்ந்திருக்கிறதென்றுதான். இந்த வார்த்தையை கேட்கும்போது அதுவரைக்கும் கம்பீரமாக நினைத்துக் கொண்டிருந்த கணவர்கள் அப்படியே மனமுடைந்து போவார்கள். இதற்கு காரணம் சில கணவன் மனைவிகள் அந்த மாதிரியான படங்களை சேர்ந்திருந்து பார்ப்பதால்தான். அதில் வெள்ளைக்காரனின் தோட்டங்களில் வளர்க்கும் கத்திரிக்காயை பார்ப்பதற்கு அழகாகவும் நீளமாகவும் வளர்ந்திருக்கும். அதை பார்க்கும் மனைவிகள் அதே கத்திரிக்காயை கணவரின் தோட்டத்தில் வளர்ந்திருக்கும் கத்திரிக்காயுடன் ஒப்பிட்டு பார்ப்பார்கள். அப்படி ஒப்பிட்டு பார்க்கும்போது வெள்ளைக்காரனை விட பாதியளவே கணவர்களிடம் காணப்படும். மனைவியும் அதேபோல் வளர்ந்திருக்கும் கத்திரிக்காய் தன்னோட கணவரின் தோட்டத்தில் நிற்கும் கத்திரிக்காயிற்கு இல்லையே என்ற ஏக்கத்துடன் கேட்பார்கள். அதனால் இந்த வார்த்தையை மட்டும் கணவர்களிடம் கேட்டு விடாதீர்கள். 2. மனைவியிடம் எக்காரணத்தை கொண்டும் மற்ற பெண்களை வைத்து ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அதாவது இருவருக்கும் தெரிந்த பெண்களின் பெயரைச் சொல்லி, ஏன் அவளைப் போல் கூந்தல் உனக்கு இல்லை, அவளின் பின்னழகை விட உன்னோட அழகு குறைவாக இருக்கிறது, மாம்பழங்கள் இன்னும் நன்றாக பழுக்கவில்லை, இப்படிப்பட்ட கேள்விகளை மனைவியிடம் கேட்கவே செய்யாதீர்கள். சும்மாவே மனைவியின் அழகை பற்றி குறையை கூறினாலே மனைவிகளுக்கு பிடிக்காது. இதில் மற்றவர்களின் கருவிகளை வைத்து ஒப்பிட்டு பார்த்தால் சொல்லவா வேண்டும். அதனால் தயவு செய்து இந்த கேள்விகளை நிகழ்ச்சியின் நடுவில் கேட்கவே செய்யாதீர்கள். 3. குத்தாட்ட நிகழ்ச்சி நடப்பதற்கு முன் அல்லது அதன் நடுவில் மாமியாரை பற்றியோ, பணம் சம்பந்தமான விஷயத்தை பற்றியோ அல்லது சண்டைகள் நடக்கக்கூடும் பேச்சுக்களை பற்றியும் பேசவே கூடாது. இதனால் உங்களில் யாருக்காவது கோபம் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்காமல் இருப்பதற்கும் நிகழ்ச்சியை பாதியிலேயே ரத்து செய்வதற்கும் வாய்ப்பிருக்கிறது. 4. நிகழ்ச்சியை முடித்துவிட்ட பின் ஏன் இவ்வளவு சீக்கிரம் முடித்து விட்டாய் என்று கணவர்களிடம் கேட்கவே செய்யாதீர்கள்.
அவர்களே உயிரை கொடுத்துத்தான் நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். அதில் சில நிகழ்ச்சிகள் வழக்கத்திற்கு மாறாக சீக்கிரமே முந்திக் கொண்டு முடித்து விடுவார்கள். அப்படி சீக்கிரமே முடித்துக் கொள்ளும் நிகழ்ச்சிகளை கணவர்களிடம் குறையாக சொல்லாதீர்கள். அது கணவர்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை அளிக்கும். 5. மனைவி சில நேரங்களில் உங்களின் வேகத்திற்கு இணையாக நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஈடு கொடுக்க முடியாமல் இருக்கும். அந்த நேரத்தில் தயவு செய்து மனைவியை கெட்ட வார்த்தைகளால் திட்டவும் துன்புறுத்தவும் செய்யாதீர்கள். இந்த 5 வார்த்தைகளை உங்களின் அடுத்த நிகழ்ச்சியில் மனைவியிடம் அல்லது கணவனிடம் வாயிலிருந்து தப்பித்தவரை கூட வராமல் பார்த்துக் கொள்ளவும்.